Hi, welcome back to my channel. நம்மளோட யூடியூப் சப்ஸ்கிரைபரில் நம்மளோட கஸ்டமர்ஸ் இருக்காங்களா, அவங்க வந்து சிஸ்டர் உங்ககிட்ட இருக்கிற ட்ரெஸ்ஸையும் வீடியோ போடுங்க, சாரீஸ் இதெல்லாம் வீடியோ போடுங்க, ஜுவல்ஸையும் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ வந்து நம்மக்கிட்ட Tops Collection நிறையவே இருக்குது. செட் செட்டாக, அதாவது டாப்பு டூ பீஸும் இருக்குது, த்ரீ பீஸும் இருக்குது, சிங்கிள் பீஸும் இருக்குது. டாப் மட்டுமே இருக்குது, அப்புறம் டாப்பும் பேண்ட்டும் அவைலபிளாக இருக்குது, அப்புறம் டாப்பு பேண்ட்டு ஷால் அப்படி செட்டாகவே இருக்குது. இது எல்லாமே வந்து த்ரீ செட்டாக இருக்குது பார்த்தீங்களா, டூ பீஸ் த்ரீ பீஸ் அதெல்லாம் வந்து லோ ரேஞ்ச்லேயும் இருக்குது, கொஞ்சம் மீடியம் ரேஞ்ச்லேயும் இருக்குது. எல்லாமே பிராண்டடு. லோ ரேஞ்சில் இருக்கிறது வந்து அன்பிராண்டு, கொஞ்சம் ஹை ரேஞ்சில் இருக்கிறது வந்து வந்து பிராண்டடு. எல்லாமே நீங்கள் ட்ரெண்ட்ஸ் மேக்ஸில் பார்ப்பீங்களா, அதே சேம் தான். அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா ரேட்டு மட்டும்தான். நான் வந்து அதுதான் வீடியோ எடுத்து போடலாம், மற்றவங்கள மாதிரி எனக்கு ஆஹா ஓஹோ அப்படின்னு வந்து விளம்பரம் பண்ண தெரியாது, கிளாத்தை சொல்லி அப்படி இப்படிலாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அதுவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து எனக்கு பக்கத்தில் இருக்கவங்க நீங்கள் வந்து ஷாப்லேயே நேரில் வந்து பார்த்துக்கலாம். இந்த வீடியோ நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கவங்களும் பார்ப்பாங்க, அதனால் சொல்கிறேன். தூரமாக இருக்கிறவங்க வீடியோவில் பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் உடனே கொரியர் பண்ணுறேன். ஆனால் ஒரு சில பீஸில் வந்து நாலஞ்சு பீஸ் இருக்கும், ஆனால் ஒரு சிலது சிங்கிளும் இருக்கும், ரெண்டு பீஸும் இருக்கும். அந்த மாதிரி நான் உங்களுக்கு சும்மா இப்போ ரேண்டமாக காமிக்கிறேன். அதுக்கப்புறம் சிங்கிள் தனித்தனியாக வந்து காமிச்சு ரேட்டை சொல்லி வீடியோ போடுறேன். ஹாலில் கிடக்குறீங்க, காமிக்கிறேன். உங்களுக்கு வீடியோ போடுறதுக்காண்டி இப்படி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அதில் இருக்கிறது ஃபுல்லாமும் அப்படி தான். இவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. நான் உங்களுக்கு தனித்தனியாக வந்து காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து நான் தனித்தனியாகவும் காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுக்கு ஆல்ரெடி நம்பர் இருக்கிறவங்க நீங்கள் அனுப்பிடுவீங்க, நம்பர் இல்லாதவங்க கமெண்ட்டில் கேளுங்க. நான் சொன்னாலே எனக்கு ரொம்பலாம் விளம்பரம் பண்ண தெரியாது, எதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் காட்டுவேன். இங்கே பாருங்க, இது ஒரு செட்டு. இந்த அது என்ன இது இது என்ன மாடல் சொல்லுவோம் தெரில, மறந்துருச்சு. இது ஒரு டார்க்கு நவாப்பழம் கலர் இல்லை தீப்பெட்டி கலர்னு வச்சுக்கோங்க. தீப்பெட்டி கலர். இது வந்து three fourth three fourth hand. இந்த இது ஏதோ ஒரு மாடல் சொல்லுவோம், ஆனால் எனக்கு மறந்துட்டு கொடுத்துருக்காங்க. பாருங்க, சைடில் ஓப்பன் வரும். அப்புறம் இதுக்கு வந்து பேண்ட் ஷால் உண்டு கொண்டா. இது வந்து பேண்ட்டு, இது வந்து ஷாலு. இந்த டபுள் கலர்ல வரும், பிங்க் வித் ம் நெக்ஸ்ட் வீடியோல காமிக்கிறேன் திரும்ப.